ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் Latha. உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல கோயில்களை தரிசனம் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே கொடுக்குற பெரிய சப்போர்ட்டுக்கு I thank a lot and lot. உண்மையிலேயே யாருமே கொடுக்க முடியாத ஒரு பெரிய ஆதரவு கோயில் சேனல், கோயில் பத்தின வீடியோஸ், கோயில் நடக்கிற பூஜைகளுக்கு இவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஒருத்தர் கூட என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. ஏன்னா எல்லாருமே சொன்னாங்க, இந்த சேனல் நீ ஆரம்பிக்கிறதே டோட்டல் வேஸ்ட்டு, உனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸே வர மாட்டாங்க, இந்த சேனல் போகவே போகாதுன்னாங்க. அந்த அளவுக்கு இருந்த நம்ம சேனலை இன்னைக்கு 6000 பேர் தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல்லையும், ஃபேஸ்புக்கில் 6000 பேர், இன்ஸ்டாகிராமில் 5000 பேர், குறைஞ்சது ஒரு 15,000 பேர்த்துக்கு மேலே நம்ம கோயில் சேனலை எல்லாருமே பார்த்துட்டு வரீங்க. உண்மையிலேயே நான் எல்லாருக்குமே நான் என்னோட கூட பிறந்தவங்களா நினச்சி நான் சந்தோஷப்படுறேன், நன்றியும் சொல்கிறேன். இந்த நல்ல நேரத்தில் உங்கள் எல்லாருக்குமே எந்த கோயிலுக்கு இறைவனா ஆசீர்வாதத்தால நான் போறேனோ எல்லா கோயிலுமே எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருக்காகவுமே நான் வேண்டிக்கிறேன். நிச்சயமா உங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறும்னு நான் முழுசா நம்புறேன். இன்னைக்கு நாம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில் தாம்பரத்துல நீங்க வெஸ்ட் தாம்பரம்னு வந்து நீங்க இறங்குனீங்கனாலே இந்த கோயிலுக்கு வராதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா முதல் முதல்ல நம்ம கோதண்டராமர் விநாயகரை தரிசனம் பண்ண போறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனும் சரி, இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டும் சரி, ஆட்டோஸும் சரி, யாரா இருந்தாலும் சரி, முதல்ல இந்த கோயில் கோபுரத்தையாவது கும்பிட்டுட்டு தான் கிளம்புவாங்க. அந்த அளவுக்கு பெரிய விசேஷமான ஒரு திருக்கோயில், பல நூற்றாண்டுகளுக்கு மேல சிறப்பான ஒரு கோயில். பக்தர்கள் 1000க்கும் மேற்பட்டானோர் ஒவ்வொரு நாளுமே வந்து தங்களுடைய மன குறைகளை எல்லாம் தீர்த்து தங்களுடைய மன கஷ்டங்களுக்கு நிச்சயமா ஒரு முற்றுப்புள்ளி கிடைச்சதுன்னு வந்து நன்றி சொல்ற ஒரு மாபெரும் ஒரு பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலம்னா நம்மளுடைய கோதண்டராமர் செல்வ விநாயகர் கோயிலை நம்ம சொல்லலாம். நம்ம கும்பாபிஷேக வீடியோஸ், அதனை தொடர்ந்து நல்ல நல்ல பதிவுகளை நம்ம கோயில்ல இருந்து நம்ம பதிவிட்டே வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பிரதோஷம். இந்த பிரதோஷ தினத்துல உண்மையிலேயே இந்த கோயில்ல இன்னைக்கு நம்ம பிரதோஷத்துல நிறைய அபிஷேகம், அதுக்கப்புறம் அலங்காரம், நீங்க எல்லாத்த விட இந்த உற்சவருடைய திருவீதி உலா வருதல், இந்த 3 முறை வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த அபிஷேகம் அலங்காரத்தை தொடர்ந்து நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமே உங்களுக்கு நீங்க திருவண்ணாமலையில அண்ணாமலையார நீங்க எப்படி அந்த 14 கிலோமீட்டர் கிரிவலம் வரீங்களோ அதே மாதிரியே இந்த இடத்துலயும் நீங்க 3 சுத்து வந்தீங்கனாலே அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு அவ்வளவு ஒரு அற்புதமா ஒரு மனசுக்கு நிம்மதியோட ஒரு உற்சாகத்தோட ஒரு ஊக்கத்தோட நம்மளுடைய மனக்குறைகள் எல்லாமே தீர்த்துடுவாரு அண்ணாமலையாரு அப்படின்ற அளவுக்கு அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரா இங்க நீங்க மீனாட்சி சமேத சுந்தரேஸ்வரராக மதுரையில மீனாட்சி அம்மனையும் அருள்மிகு சுந்தரேஸ்வரரையும் தரிசனம் பண்ற மாதிரியே நம்மளுடைய தாம்பரத்துல இங்க நீங்க மதுரையில நீங்க தரிசனம் பண்ற மாதிரி தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு நம்ம கோயில் பத்திரம். இன்னைக்கு பிரதோஷ நிகழ்ச்சி எல்லாமே நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம பதிவிடுறோம். இதனை தொடர்ந்து பிரதோஷத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்லணும். பிரதோஷம்ன்றது தோஷங்கள் நீக்கக்கூடிய நாள் பிரதோஷம். அதாவது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில தவறுகள் செய்திருந்தோம்னா அந்த தோஷங்கள் பாவங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள். ஒரு முறை பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் களையிறாங்க. மந்தாகினி பாம்பை ஒரு கயிறா வச்சு, மந்தார மலைய மலையா வச்சு, மேலும் மத்தா வச்சு, அதுக்கு கீழே கூர்ம அவதாரத்துல விஷ்ணு பகவான் மலையை அந்த பாற்கடலை தாங்குறாரு. அப்படி அவங்க களையும் பொழுது அந்த பாம்பு, வாசுகி பாம்பு இருக்காங்க இல்லையா, அவங்க விஷத்தை உமிழ்றாங்க. அதே மாதிரி கடல்ல இருந்து விஷம் வருது. இந்த ரெண்டு விஷமும் சேர்ந்து ஆழகால விஷமா உருவெடுக்குது. அந்த விஷத்தினால எல்லாருமே அந்த விஷம் தாக்க முயற்சிக்கும் பொழுது அந்த விஷ்ணு பகவானே நம்ம பார்க்கும் பொழுது நீல நிறத்துல அந்த நஞ்சு தாக்கத்தினால மாறிடுறாங்க. அதனால தேவாதி தேவர்கள் எல்லாருமே சென்று நம்மளுடைய சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. முறையிடும் பொழுது அன்னைக்கு தசமி அன்னைக்கு போயிட்டு முறையிடுறாங்க. முறையிடும் பொழுது அந்த ஆழகால விஷத்தை இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் விழுங்க எடுத்துக்கிறாரு. சுந்தரனார் அவரிடமிருந்து சுந்தரனார் உருண்டை மாதிரி அந்த ஆழகால விஷத்தை திரட்டி சிவபெருமான் கிட்ட கொடுக்குறாரு. அந்த சிவபெருமான் அதை விழுங்குறாரு. விழுங்கும் பொழுது அம்மை சக்தி வந்து இந்த கண்டத்தை பிடிச்சிடுறாங்க. அதனால அவருக்கு இந்த கண்டம் நீல கலர்ல மாறிடுது. அதனால திருநீலகண்டர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் வருது. அதற்கு பிறகு அந்த திருநீலகண்டம் அப்படின்னு சிறப்பு பெயரோட அடுத்த நாள் ஏகாதசி. ஏகாதசி முழுக்கவே அவங்க அந்த பாற்கடலை களையிறாங்க. பாற்கடலை கடையும் பொழுது அவங்களுக்கு அமிர்தம் கிடைச்சிருது. அமிர்தம் கிடைச்ச சந்தோஷத்துல சிவபெருமான மறந்துடுறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திரியோதசி திதி. முதல் நாள் தசமி, ஏகாதசி, அடுத்த நாள் திரியோதசி. அதனாலதான் ஏகாதசிக்கு எல்லாருமே கண் விழித்து விரதம் இருக்கிறாங்க. அந்த நாள் முழுக்க பாற்கடலை கடைந்து அமுதம் கிடைத்த நாள். அடுத்த நாள் திரியோதசி அன்னைக்கு சிவபெருமான் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாங்க. ஏன்னா இந்த ஆழகால விஷயம் தான் முதல்ல வந்துச்சு. இந்த ஆழகால விஷயத்தை நீங்க விழுங்கினதுனாலதான் நாங்க இன்னைக்கு உயிரோட உலக ஜீவன்கள் எல்லாருமே வாழறோம். அதனால அப்படிப்பட்ட உலக உயிர்கள் வாழும் பொருட்டு சிவபெருமான் தன்னையே உலக உயிர்கள் பாதுகாக்கும் பொருட்டு அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்ட நாள் இந்த பிரதோஷம். அந்த நாழிகை தான் 4:30ல இருந்து 6 மணிக்கும் திரியோதசி திதியில வரக்கூடிய பிரதோஷ தினம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த நேரத்துல சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் அலங்காரம் செய்து இறைவனை எம்பெருமானை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமா யாராலுமே தீர்க்க முடியாத கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சிவபெருமான் நம்மளுக்கு போக்கி அருள் செய்வாரு அப்படின்றதுதான். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் அடிக்கடி, யாருமே நம்மளுக்கு உதவ வேண்டாம், யாருமே நம்மளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம். ஆனா கடவுள் நம்பிக்கை இருக்கும் பொழுது நிச்சயமா கடவுள் நமக்கு உதவி செய்வார்னு மனசார நீங்க நம்புங்க. அந்த வழி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நிச்சயமா கோயில் வந்து இறைவனுக்கு நீங்க நன்றி சொல்வீங்க. இன்னொரு சந்தோஷமான விஷயம் I would like to share with you friends. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில்ல த சாரதா நவராத்திரி உற்சவ அழைப்பிதழ். இந்த அழைப்பிதழ கோயில் நிர்வாகம் சார்பா நாங்க எல்லாருமே உங்க வீட்டுக்கு வந்து நாங்க கொடுக்கறதா நீங்க ஏத்துக்கிட்டு நிச்சயமா நீங்க எல்லாருமே அடுத்து நடக்க போகிற நவராத்திரி விழா 9 நாள் விழாவில் அனைவரும் குடும்ப சகிதமா மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து திரளாக கலந்து கொண்டு இந்த 9 நாள் அம்பிகையோட அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். உலகத்துல பெண்கள் தான் சக்தி. அந்த சக்தி இல்லைன்னா உலகமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை ஒரு சக்தியாக அவளுடைய அருளை பெறுவதற்காக பெண்கள் எல்லாருக்குமே அருள் புரிபவளாக அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு சக்திக்கு 9 நாள் நவராத்திரி விழா. இந்த நவராத்திரி விழால பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் கலந்து கொண்டு எல்லாருமே கலந்து கொண்டு அம்மையினுடைய அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது நம்ம பார்க்கணும். பேரன்புடைய நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை சாரதா நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு 3/10/2024 12/10/2024 தேதி வரை 9 நாட்களும் கீழ்கண்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அலங்காரம், உபசாரங்கள் நடைபெற உள்ளது. 12/10/2024 புதன்கிழமை மாலை விஜயதசமி உற்சவ விழாவும் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரின் அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். 3ஆம் தேதி ஆரம்பிச்சு 12ஆம் தேதி முடியுது. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரம் உபயம் வந்து திருமதி சிவம் அருணா குழுமத்தினர், இரும்புலியூர் தாம்பரம். இவங்க நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கோயிலுக்காக நிறைய உபயங்கள் பண்ணிட்டு வராங்க. மேலும் இவங்க வந்து நம்ம கோயில்ல நிறைய உபயங்கள் மட்டும் இல்லாம நிறைய எப்பவுமே வந்து கோயிலுடைய நிகழ்ச்சிகள் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இவங்க தான் முதல் முதல்ல ராஜராஜேஸ்வரியோட உபயங்கள் செய்யறது. நிச்சயமா நீங்க வரணும். ரெண்டாவது ஸ்ரீ அன்னபூர்ணி, மூன்றாவது நாள் ஸ்ரீ சதுர் பூஜை துர்கை, நான்காம் நாள் ஸ்ரீ சிவலிங்க பூஜை, ஐந்தாம் நாள் ஸ்ரீ சந்தானலட்சுமி பூஜை, ஆறாம் நாள் ஸ்ரீ அபிராமி பூஜை, ஏழாம் நாள் ஸ்ரீ சரஸ்வதி ஸ்ரீ மீனாட்சி பூஜை, எட்டாம் நாள் ஸ்ரீ ஊஞ்சல் சேவை, ஒன்பதாம் நாள் ஸ்ரீ சரஸ்வதி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு, 10ஆம் நாள் விஜயதசமி உட்புறப்பாடு உற்சவம். அதனால இந்த நிகழ்ச்சியில எல்லாருமே வந்து கலந்துக்கணும். கோயில் சார்பா, நிர்வாகம் சார்பா, பொதுமக்கள் சார்பா, பக்தர்கள் சார்பா, நம்ம யூடியூப் சார்பா அனைவரையும் நாங்க முதல் முதல் அழைப்பு நவராத்திரிக்காக அனைவரையும் வருக வருக அழைக்கிறோம். இன்னொரு விசேஷமும் இருக்கு. 23/10/2024 திருப்பதி கொடை விழா நடைபெற இருக்கும். அன்றைக்கும் வந்து பக்தர்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டிக்கிறோம். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில இருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில்ல இருந்து. ஓம் நம சிவாயம், ஓம் சக்தி. உன் பேர் என்னப்பா?
சுரேஷ்குமார்மா.
சுரேஷ்குமார். தம்பி சுரேஷ்குமார் நம்மளுக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்க வீடியோ எடுக்கிறதுனால நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. Thanks to him. அவங்க என்ன வேண்டிட்டு வந்தாங்களோ அவங்க வேண்டுதலும் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும். எல்லாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். Thank you friends, bye.
நன்றி.